அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய ஆசைகளை நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு சிறிய ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த அமலை நீங்கள் மக்ரீபுடைய பாங்கு சொல்வதற்கு முன்பாக நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களோட தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. நீங்கள் எந்த தேவையை கேட்டாலும் அல்லாஹ் அன்றைய இரவு இருள் முடிவதற்குள்ளார உங்களுக்கு பதிலளிப்பான். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கு பெரிய அமல்கள் செய்ய முடியாது, ரொம்ப சின்ன ஒரு அமல் சொல்லுங்கள், எல்லா காலங்களிலுமே ஓதக்கூடிய ஒரு அமல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இது பீரியட்ஸ் டயத்தில் கூட நீங்கள் ஓதலாம். அதாவது பாங்கு சொல்வதற்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பாங்கினுடைய நேரம் தெரியும். அந்த நேரத்திற்கு 2-3 நிமிடங்களுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த ஒரு துவாவை ஒரே ஒரு முறை ஒதிக்கோங்க. அந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்ன ஹாதா இக்பாலு லைலிக வ இத்பாரு நஹாரிக வாஸ்வாத்து துவாத்திக பகுஃபிர்லி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, இது உனது இரவு வரும் நேரமும் ஆகும், இது உன்னுடைய பகல் முடியக்கூடிய நேரமும் ஆகும். எனவே உன்னிடம் துவாவிற்கு மன்றாடுபவர்களுக்கு பதிலளிப்பாயாக, இன்னும் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துவா பாருங்க. ஒரு சிறந்த நேரத்தில் கேட்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. இந்த துவாவை கட்டாயம் நீங்கள் மக்ரிபுடைய பாங்கிற்கு முன்னாடி நீங்கள் ஓதி முடிச்சுக்கணும். ஆனால் நீங்கள் அசருக்கே ஓதக்கூடாது. அசருடைய நேரத்தினுடைய இறுதியில் பாங்கு சொல்வதற்கு ஒரு 5 நிமிடம் முன்பாக கூட நீங்கள் இதை ஓதிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதே போல் மக்ரிபுடைய நேரம் அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஒரு பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரம், இன்னும் துஆக்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் மக்ரிபுடைய தொழுகைக்காக நீங்கள் காத்திருங்க. அதற்கு 5 நிமிடம் முன்பாக இந்த ஒரு துஆவை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களோட ஆசைகள் குறித்து கேளுங்க. ஏன்னா இந்த துஆவில் 3 விஷயங்கள் இருக்குது. முதலாவதாக அந்த நேரத்திற்கான பரக்கத் நமக்கு கிடைக்குது. அந்த நேரத்தில் நம்ம எந்த துஆவை கேட்டாலும் நமக்கு கபூலாகும். அந்த நேரத்தை படைச்ச அந்த ரப்பை நம்ம புகழ்கிறோம். இன்னும் யாரெல்லாம் அந்த ரப்புக்கிட்ட வேண்டுறாங்களோ மன்றாடுறாங்களோ அவங்க அனைவருடைய துஆவிற்கும் பதிலளிக்கக்கூடியவன்னு நம்ம அல்லாஹ்வை புகழ்கிறோம். அதற்கு பிறகு நம்ம என்ன கேட்குறோம்? எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாகன்னு கேட்டுறோம்.
மூன்று விஷயங்கள் இருக்குது. அல்லாஹ்வை புகழ்ந்து அனைவருடைய துஆவையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன்னு புகழ்ந்து நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பும் கேட்குறோம். நிச்சயம் அந்த ரப்பு நம்மோட அத்தனை தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தருவான். ஒரே ஒரு முறை ஓதிட்டு உங்களோட ஆசைகளை கேளுங்க. கண்டிப்பாக அன்றைய இரவு இருள் முடிவதற்குள்ளார உங்களோட அத்தனை தேவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த இலகுவான அல்லாஹ்வை புகழக்கூடிய, நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பை தேடக்கூடிய, நமது அனைவருடைய துஆவையும் அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய அற்புதமான துஆவை நாம் இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.